இங்கே வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த தள்ளாத வயதில் வந்திருக்கிற விஜி சந்தோஷமையா அவர்களுக்கு நன்றி. திரைத்துறை நண்பர்களுக்கு நன்றி. திரு ராமராஜ் அவர்கள், என்னுடைய டெக்னீஷியன்ஸு, மேனேஜரு, என்னுடைய சகாயம், கூடவே இருக்கக்கூடிய சகாயம், கோ டைரக்டர்ஸு. மேபி இந்த படத்தோடைய அஹ், கடைசி மீட்டிங் இது. விரைவில் அடுத்து நம்ம அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சொல்ல போனால் லொக்கேஷனில் வந்து அப்படியே கையை நீட்டினா வருவான், காஃபி கொண்டு வருவான், மேனேஜர் என்ன வேணும்னு கேட்பாரு. ஆமா, சோழன் வந்து என்ன திட்டுவாருன்னு பயந்துட்டு இருப்பாரு. சரி, அவங்க எல்லாத்தையும் மீண்டும் நம்ம எல்லாம் மீண்டும் சந்திப்போம். உங்க பணியை நிறைவேற்றி கொடுங்க. இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து திரைப்படம் திரையீடு இருக்கு. படத்தை பார்த்துட்டு இரவு உணவு அருந்திட்டு அனைவரும் போக வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.